மோடியினுடைய சரிவுன்றது, அதாவது தோல்வி சரிவு பீகார்ல இருந்து தொடங்க போகுது அப்படின்னு சொல்றாங்களே.
ஆமாண்டா மங்குனி மாதேஷ், மோடியின் தோல்வி மோடியின் சரிவு பீகார்ல இருந்து தான் தொடங்குது. ஆமா, இப்படிலாம் சொல்றாங்க அப்படிலாம் சொல்றாங்கன்னு சொல்றியே, அப்படிலாம் சொன்னது யாரு? முரசொலியில, கலைஞர் செய்திகள்ல, சன் நியூஸ்ல இங்க இருக்கக்கூடிய திமுக கொத்தடிமை ஊடகவாதிகள் அவனுங்களாம் சொல்றானுங்க. அப்புறம் இந்த காங்கிரஸ் கபோதிகள், திமுக ஊபிஸ்கள், காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள், டிஎம்சியை சேர்ந்த அசுரர்கள் இவங்கெல்லாம் கத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் அப்புறம் பப்பு, நம்ம பப்புஜி எங்க போனாலும் அதை தான் சொல்லிட்டு திரியிறாரு. இவங்கெல்லாம் இதை மாதிரிலாம் எதுக்கு சொல்றாங்க, எதன் அடிப்படையில சொல்றாங்க? இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு என்னைக்காச்சும் டேட்டாவை எடுத்து காட்டியிருக்காங்களா? ஒரு மண்ணும் கிடையாது. இது வரைக்கும் எதுவுமே எடுத்து காட்டுனதே கிடையாது. ஒரு ஊடகவாதியா இருந்துகிட்டு இப்படி தற்கூரித்தனமா பேசுறிய, உனக்குலாம் கொஞ்சம் கூட வெகமாவே இல்லையா? பாருங்க மக்களே, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், டெல்லி, பீகார்னு தொடர்ந்து நடக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக வின் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கு. ஆனா இவனுங்க இங்க இருக்கக்கூடிய இத மாதிரி இருக்கக்கூடிய ஊடக புருகிகள் எப்படி அவதூறு பரப்புறானுங்க? ஏண்டா நீங்க லூசுத்தனமா பேசுறத மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் பாக்குறாங்களா? உங்களை விட்டா வேற ஊடகங்களே இங்க கிடையாதா? நேஷனல் மீடியால இங்க யாரும் பாக்குறதே கிடையாதா? ஒரு ரிசர்ச் இல்ல, ஒரு டீப் டீப் கொஸ்டின்ஸ் இல்ல, ஒரு சார்பா பேசிட்டு திரியிறீங்க. இந்த லட்சணத்துல கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நான் கூசாம நாங்களா ஊடகவாதிகள், இந்த நாட்டினுடைய நான்காவது தூண்கள் நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரியிறீங்க. ரைட்டு, இப்ப இத பாத்துட்டு வாங்க.
சார், ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, இனிமே திமுகவை யாராலையும் தொட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஏன் குழி தோண்டி போச்சிட்டாரா என்ன? ஐயா
அது அவர்கிட்ட தான்.
ஐயா யாரும் தொட முடியாதாமே, குழி தோண்டி போச்சிட்டாரா? அதாவது இல்ல, தொட முடியாதுன்னா குழி தோண்டி போச்சாதானே தொட முடியாது.
நம்ம கோமாச்சி நாயுடுவும் அப்புறம் இந்த பாயும் இவங்க ரெண்டு பேரும் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ்லாம் உண்மையிலே செம ஃபன்னா இருக்குங்க. அது எப்படிதான் இந்த கோமாச்சி நாயுடு அவரை கலாச்சாரம் அமைதியா அதை உட்கார்ந்துகிட்டு பாத்துட்டு இருக்காரோ. இதுல தன்மானம், சுயமரியாதை, சமூக நீதி, சமத்துவம் இருக்கக்கூடிய கட்சியிலிருந்து இவர் வராரு வேற. ஒரு பக்கம் திமுக ஊபிஸ்கள் திமுகவை காலி பண்ணா, இன்னொரு பக்கம் இத மாதிரி இருக்கக்கூடிய திமுக ஊபி பெருசுகள், பெரிய ஊப்பிகள் இதுங்களா இன்டர்வியூ கொடுக்குறேன்னு சொல்லி திமுகவை அசிங்கப்படுத்திட்டு வருதுங்க. சரி, அந்த பாய் சொன்ன மாதிரி திமுகவை நம்முடைய எம் கே ஸ்டாலின் அவர்கள் குழி தோண்டி புதைச்சிட்டாரா? நீங்க என்ன சொல்றீங்க? அதை தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இனரம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஒரு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு முக்கியமான Bureaucrats, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைகள்ல பணியாற்றி ஓய்வு பெற்ற அதிகாரிகள் காங்கிரஸையும் ராகுல் காந்தியும் போட்டு பொல பொலன்னு பொளந்து கட்டியிருக்காங்க. அவங்களா யாருன்னா பதினாறு முன்னாள் நீதிபதிகள், நூத்தி இருபத்தி மூன்று ஓய்வு பெற்ற அதிகாரிகள், நூத்தி முப்பத்தி மூன்று ஓய்வு பெற்ற ஆயுதப்படை அதிகாரிகள் உட்பட முக்கியமான முக்கியமான அதிகாரிகள் இப்பேற்பட்ட ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காங்க. ராகுல் காந்தியையும் காங்கிரஸையும் காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளையும் வெனானமஸ் ரெட்டரிக் அப்படின்ற மாதிரி திட்டிருக்காங்க. ஏன் எதுக்கு, எதனால இத மாதிரியான விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க? இந்தியாவில் உள்ள முக்கியமான அரசியலமைப்பு நிறுவனங்களை, அதுலயும் முக்கியமா தேர்தல் ஆணையத்தின் மீது இவங்க தொடர்ந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வைக்கிறாங்க இல்லையா? ஆதாரம் கேட்டா ஆதாரத்தை கொடுக்காம ஆத்திரமூட்டுற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அதனாலதான் அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அவங்க எழுதின லெட்டருடைய டாபிக் என்னன்னா, assault on national constitutional authorities. அந்த லெட்டர்ல அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய முக்கியமான சாராம்சம் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்ம நாட்டினுடைய ஃபவுண்டேஷனை அசைத்து பார்க்கிற மாதிரி நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகள் மீது வீணான விமர்சனங்கள் முன்னெடுத்து வைக்கப்படுது. தொடர்ந்து அந்த அமைப்புகள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுது. நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்கும்பொழுது எங்களுடைய மனம் வேதனை அடைகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய ஆயுதப்படையையும் இந்தியாவுடைய நீதித்துறையும் தாக்குனாங்க. இப்போ இந்தியாவுடைய முக்கியமான மிக முக்கியமான அமைப்பான தேர்தல் ஆணையத்தை குறிவைத்து தாக்குறாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவின் நற்பெயரையும் அதனுடைய நேர்மையும் சிதைக்கிற மாதிரி திட்டமிட்டு செயல்படுறாங்க. சதி திட்டங்கள்ல ஈடுபடுறானுங்க. இது மாதிரியான விஷயங்களை தேர்தல் ஆணையம் ஃபேஸ் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை அந்த லெட்டர்ல எழுதி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரு, நான் சொன்னேன் இல்லையா Bureaucrats, முக்கியமான Bureaucrats, அவங்க எல்லாருமே கையெழுத்து போட்டிருக்காங்க. இத மாதிரிலாம் நடக்கிறதுக்கு காரணம் யாரு? வேற யாரும் கிடையாது, பப்பு தான், நம்முடைய பப்பு தான். அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாமே முழுக்க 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 ராகுல் காந்தி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை மையப்படுத்தி தான் சொல்லியிருக்காங்க, அதை மையப்படுத்தி தான் பேசியிருக்காங்க. குறிப்பா அந்த முக்கியமான லெட்டர்ல அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ஓட் சோரி, அதாவது ஓட்டை திருடுறாங்கன்னு இந்த ராகுல் காந்தி சொல்லிட்டு தெரிஞ்சார் இல்லையா, அது அதுக்கப்புறமா தேர்தல்ல மோசடி நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் பரப்புனார் இல்லையா, அது இந்த ரெண்டு விஷயத்த மென்ஷன் பண்ணியே அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ராகுல் காந்தி என்கிட்ட நூறு சதவீதம் ஆதாரம் இருக்கு, நான் பொய்யெல்லாம் சொல்லல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அவர் சொன்ன அந்த விஷயங்களை ஏன் அவரு அபிடவிட்டா சப்மிட் பண்ண மாட்டேங்கிறாரு? பண்ணுங்கன்னு சொன்னாலும் ஏன் அவரு பண்ண மாட்டேங்கிறாரு? ஆதாரம் ராகுல் காந்தி கிட்ட இருக்குன்னா சட்டப்படி அந்த விஷயங்களை எப்படி அணுகணுமோ அப்படி அணுக வேண்டியது தானே. ஏன் தேவையில்லாத குழப்பங்களை நாட்டுக்குள்ள ஏற்படுத்துறாரு அப்படின்ற மாதிரிலாம் இவங்க எல்லாருமே இந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அபிடவிட் அதாவது பிரமாண பத்திரம், அதுக்கு சட்டப்பூர்வ பொறுப்புலாம் இருக்கு. ராகுல் அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு அபிடவிட்டை சப்மிட் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு அதை விசாரிக்கும் பொழுது ராகுல் காந்தி சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டா அப்புறம் ராகுல் காந்தியோடைய சோலி முடிஞ்சுது. நான் சொல்றது பொய், நான் பரப்புறது அவதூறு அப்படின்றது ராகுல் காந்திக்கு நல்லாவே தெரியும். அதனால்தான் அவரு லீகல் பக்கமே போறது கிடையாது. ஆக்சுவலா நம்முடைய தேர்தல் ஆணையம் ராகுல் காந்திக்கு ஏற்கனவே நோட்டீஸ்லாம் அனுப்பியிருக்காங்க. ஏய் பப்பு, உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னா அதை கொண்டு வாடா, தேவையில்லாத விஷயம் எல்லாம் பேசாதடா அப்படின்ற மாதிரி ஏற்கனவே தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. ஆனா நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. ராகுல் காந்தியுடைய அந்த ஒரு மீட்டிங்ல ஊடகவாதிகள் நீங்க ஏன் நீதிமன்றத்துக்கு போக மாட்டேன்றீங்கன்னு கேட்டா, நீதிமன்றம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்கு, நீதிமன்றத்துக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாரே ஒழிய ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸ் இந்த ராகுல் காந்தி ஏதாச்சும் எடுத்தாரா?
இல்லையே, ஒரு இழவையும் அவர் எடுக்கலையே. ராகுல் காந்தி முன்னெடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை கொஞ்சம் விசாரிக்க ஆரம்பிச்சோம்னா ராகுல் காந்தி எப்பேற்பட்ட புருடா மன்னன் அப்படின்றது அம்பலம் ஆயிடும். ஆக்சுவலா ஆல்ரெடி அம்பலம் ஆயிடுச்சு. அதனாலதான் மனுஷன் உஷாரா லீகல் பக்கமே போறது கிடையாது. யூடியூபர் மாதிரி சோசியல் மீடியால உட்காந்து கத்திட்டு இருக்காரே தவிர லீகல் பக்கம் நீதிமன்றம் பக்கம்லாம் இவரு தலை வச்சே படுக்கிறது கிடையாது. இந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் எழுதின லெட்டர் இருக்கு இல்லையா, அவங்க கைப்பட எழுதி கழுத்து போட்ட அந்த ஒரு லெட்டர் இருக்கு இல்லையா, அது ராகுல் காந்தியையும் காங்கிரஸையும் கண்டிக்க மட்டும் கிடையாதுங்க. இந்த புள்ளி கூட்டணி, அந்த புள்ளி கூட்டணியுடைய ஒட்டுமொத்த நெரட்டிவை அடிச்சு துவம்சம் பண்ணாதான். இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்களை இங்க மக்கள் கிட்ட பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. எஸ்ஐஆருக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க, எஸ்ஐஆர் ஜனநாயகத்திற்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எஸ்ஐஆர் குறித்தான அவதூறுகளை தொடர்ந்து தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இந்த ஓட்சோரி, எப்ப பார்த்தாலும் ஓட்சோரி ஓட்சோரி ஓட்சோரின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய பி டீம்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் எதிராகத்தான் இந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரு இப்பேற்பட்ட ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அதுக்கெல்லாம் தான் இந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரு இந்த ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுமே வெளுத்து வாங்கியிருக்காங்க. எஸ்ஐஆரால எவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படின்றத நம்ம தினம் தினம் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். எத்தனை பயங்கரவாதிகள், எத்தனை சட்டவிரோத பன்றிகள் இங்கிருந்து ஓடி போறானுங்க அப்படின்றத பார்த்துட்டு தான் இருக்கோம். இது மாதிரியான விஷயங்கள் இங்க தொடர்ந்து மக்கள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எஸ்ஐஆர் தப்பு தப்பா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல பாஜகவையும் தேர்தல் ஆணையத்தையும் சேர்த்து வச்சு வேற பேசிட்டு இருக்காங்க. எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம பாஜகவுடைய பி டீம் தான் தேர்தல் ஆணையம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரியிறாங்க. எஸ்ஐஆர் மரசிகரிச்சலா ஒன்னும் பண்றது கிடையாது, எல்லாமே பப்ளிக்ல தான் நடக்குது, மக்கள் கண் முன்னாடி தான் நடந்துட்டு இருக்கு, டிரான்ஸ்பரண்டா தான் இருக்கு. எஸ்ஐஆர் ஒன்னும் கிளாசிஃபைடு டாக்குமெண்ட் கிடையாது, ஓபன் சோர்ஸாவே வெளியிலேயே கிடைக்குது. உச்ச நீதிமன்றத்தினுடைய அனுமதியோட தான் இந்த எஸ்ஐஆர் பணிகளானது நடந்துட்டு இருக்கு. அவங்களுடைய மேற்பார்வையின் கீழே தான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. எஸ்ஐஆர் உடைய மெயின் வேலை என்னங்க? தகுதியான வாக்காளர்களை வாக்காளர்கள் லிஸ்ட்ல சேர்க்கிறது, தகுதியற்ற வாக்காளர்களை அந்த பட்டியலிருந்து நீக்கிறது, அவ்வளவுதான். அதுக்கு எதிராகத்தான் இவங்க எல்லாம் கத்திட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி முன்வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே அவருடைய தேர்தல் தோல்விகளை மறைப்பதற்கே தவிர மற்றபடி வேற காரணங்கள்லாம் ஒண்ணும் கிடையாது. ஓச்சோரின்னு லூசு மாதிரி கத்திட்டு இருந்தாரு, அதை விசாரிச்சாங்க, ஏதாச்சும் கண்டுபிடிச்சாங்களா? தவறாக அங்க இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் கண்டுபிடிச்சாங்களா? நிரூபிக்கப்பட்டதா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்க அத மாதிரி ராகுல் காந்தி சொன்ன மாதிரி தவறுகள் நடந்திருந்ததுன்னா அந்த மாநில மக்கள் அதை பார்த்து சும்மா இருந்திருப்பாங்களா? ராகுல் காந்தி பரப்புனது எல்லாமே அவதூறுகள் அப்படின்றது ப்ரூவ் ஆச்சு தானே. ஓட்சோரி ஓட்சோரின்னு பைத்தியம் பிடிச்ச பாட்டி மாதிரி கத்திட்டு இருந்தாரு. பப்புவால அவர் சொன்ன விஷயங்களை நிரூபிக்க முடிஞ்சுதா? இல்ல, முடியல. அது வெறும் பாஜகவிற்கு எதிரான கோஷம் மட்டும்தான். இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரிட்டையர்ட் Bureaucrats சந்தர்ப்பவாத அரசியல் தலைவர்களுக்கு எச்சரிக்கை எல்லாம் விடுத்திருக்காங்க. தேர்தல் முடிவுகள் எதிர்கட்சிகளுக்கு சாதகமா வரும்பொழுது, அதாவது அந்த தேர்தல்கள்ல அவங்க வின் பண்ணும் பொழுது தேர்தல் ஆணையத்தின் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளை அவங்க முன்வைக்கிறது கிடையாது. தேர்தல் ஆணையம் பாஜகவின் பி டீம்னு அவங்க சொல்றது கிடையாது. ஆனா அந்த தேர்தல்கள்ல வேற மாதிரியான ரிசல்ட் வந்ததுன்னா, பாஜக ஜெயிச்சதுன்னா உடனே எப்படி இவங்க பாஜகவை குறை சொல்றாங்க, தேர்தல் ஆணையத்தை எப்படி இவங்க குறை சொல்றாங்க? காங்கிரஸ், காங்கிரஸ் உடைய கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து எல்லா தேர்தல் தோல்விகளின் பொழுதும் இதே மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க பண்றதெல்லாம் சுத்தமா சரியே கிடையாது. அவங்க பண்றது தப்புன்னு அவங்களுக்கே நல்லாவே தெரியும். இருந்தாலும் மேலும் மேலும் தப்புகளா பண்ணிட்டு வராங்க. இத மாதிரி இவங்க இவங்களுடைய தோல்விகளை ஒத்துக்கிட்டு அதுக்கான வேலைகளை பார்க்காம தொடர்ந்து மத்தவங்க மேல பழிய போடுறது, தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கிறதுன்னு சுத்திட்டு இருந்தாங்கன்னா ஒன்னும் பண்ண முடியாது. அவங்க மக்கள் முன்னாடி அம்பலமாவாங்க. அவங்களா எப்பேற்பட்ட சந்தர்ப்பவாத அரசியல் தலைவர்கள் அப்படின்றத மக்களே புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ராகுல் காந்தி, காங்கிரஸ், அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் இவங்களா வைக்கக்கூடிய பொய் குற்றச்சாட்டுகள் இது எல்லாமே அவங்களுடைய காழ்ப்புணர்ச்சியை தான் காட்டுது, அவங்களுடைய கையாலாகாத தனத்தை தான் காட்டுது. இங்க இருக்கக்கூடிய பாரத மக்கள் இவங்களை புறக்கணிக்கிறாங்க, இவங்களெல்லாம் நிராகரிக்கிறாங்க. எங்களை மக்கள் நிராகரிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை இவங்களால ஏத்துக்க முடியாம யார் வின் பண்ணாங்களோ அவங்கள பிடிச்சி கடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடைசியாக அவங்க சொன்ன பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவங்க சந்தர்ப்பவாத அரசியல் தலைவர்களுக்கான எச்சரிக்கை அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க சொன்ன பாயிண்ட் என்னன்னா, அரசியலமைப்பு நிறுவனங்கள், நீதித்துறை, ஆயுதப்படைகள், சிவில் சர்வீஸ் மற்றும் தேர்தல் ஆணையம் போன்ற அமைப்புகளை அரசியல் காரணங்களுக்காக அரசியல் காரணங்களுக்காக இனியும் அரசியல்வாதிகள் பஞ்சிங் பேக்ஸ் மாதிரி உபயோகப்படுத்தக்கூடாது. உங்களுடைய தனிப்பட்ட அரசியல் ஆதாயத்திற்காக இங்க இருக்கக்கூடிய முக்கியமான அரசியலமைப்பு நிறுவனங்களை நீங்க தாழ்த்தி பேசாதீங்க, தேவையில்லாம அவங்க மேல அவதூறுகள் பரப்பாதீங்க, இந்த பஞ்சிங் பேக் மாதிரி அவங்கள யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி பகிரங்கமா பகிரங்கமா எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், முக்கியமா காங்கிரஸ் கபோதிகள், பொதுவெளியில டிராமாவை போடுறதை விட்டுட்டு ஏதாச்சும் குறைகள் குற்றச்சாட்டுகள் இருந்ததுன்னா சட்டப்படி என்ன செய்யணுமோ அந்த வழிக்கு போங்க, அந்த வழியில என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. சும்மா சோசியல் மீடியால எவனோ ஒருத்தர் சொல்ற விஷயத்த நம்பி இல்லைன்னா அதை ஆதாரமா வச்சுக்கிட்டு இங்க உட்கார்ந்துகிட்டு அவதூறுகளை பரப்பாதீங்க. தயவு செய்து உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுங்க. அப்படி இல்லைன்னா இந்த தோல்வி மட்டும் கிடையாது, இதுக்கப்புறமா அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா தேர்தலிலும் நீங்க தோல்விகளை தான் சந்திப்பீங்க அப்படின்ற மாதிரியே இந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு Bureaucrats சொல்லியிருக்காங்க. ஓகே, கடைசியாக அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் யார் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கும். அடுத்த தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அவங்களா யாரு அப்படின்ற ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல போடுறேன். தயவு செய்து நீங்களே பார்த்துக்கோங்க. அவங்களா யார் யாரு அப்படின்றத நீங்களே பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.